Hello famous, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஃபேமஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃபேமஸ் ஸ்கேம் தான் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன இல்லை, ரெண்டு விஷயம். ஒன்று, 13 வயசு பையனை பார்த்து ஆச்சரியப்படுறதா, இல்லை 13 வயசு பையனை சொல்லி நம்பி ஏமாந்து காசை போட்ட உங்களை பார்த்து வருத்தப்படுறதான்ற கரெக்டாக எனக்கு தெரியல. என்ன முக்கியமான 2026 பிறந்துருச்சுடா, 2026 பிறந்துருச்சு. இன்னும் வந்து 1000 ரூபா போட்டால் 2000 ரூபா கிடைக்கும், 2000 ரூபா போட்டால் 4000 ரூபா கிடைக்கும் நம்பிட்டு இருக்கீங்க. உழைச்சா தானே இங்கே எல்லாமே கிடைக்குமே. உழைக்காம வந்து நமக்கு எதுவுமே கிடைக்க போகிறது கிடையாது. காலைல வேலைக்கு போனால் நைட்டு சாப்பாடுன்ற மாதிரி உழைச்சாதான் கிடைக்கும். ஒருத்தவங்க 1000 ரூபா போட்டு 2000 ரூபா கொடுக்குறான்னா அவனை முட்டாளா? அவன் சம்பாதிக்க தான் பார்ப்பான். இந்த 2000 ரூபா எப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அவன் 2000 ரூபா கொடுக்குறவன் கொடுப்பானுங்க. ஒரு சில இதுலலாம் ட்ரேடிங்கெல்லாம் கொடுத்துட்டு உங்களை நல்லா ஆசையை காமிச்சு லாஸ்ட்டாக மொத்தத்தையும் உருவிடுவானுங்க. அதனால் வந்து அதை க்ரியேட் பண்ண வந்து முட்டாள் கிடையாது, அவனும் ஒரு ஜீனியஸ் தான் ஆல்ரெடி. இதை நம்பி ஏமாந்து 1000 ரூபா கிடச்சா 2000 ரூபா கிடைக்குன்னு சொல்லி இப்போ பேராசைப்படுறீங்களா, உங்களுக்கு தான் வருத்தப்படுற மாதிரி இருக்கும். அதேமாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்லி நிறைய பேர் காசை கொடுத்து வேலைக்கு போகிற மாதிரி அவனுக்கு ஒரு நீடு இருக்கும், கம்பெனிக்காரனுக்கு ஒரு நீடு இருக்கும். அந்த வேலையை செஞ்சீங்கன்னா தான் உங்களுக்கு பேமெண்ட் அவன் கொடுப்பான், சரிங்களா? பேமெண்ட் கொடுக்காம ஒரு வேலைக்காக காசை கொடுத்துட்டு போகிற மாதிரி வந்து இது வரைக்கும் எங்கேயுமே இது பண்ணல. வேலைக்கு காசை கொடுத்து நம்மளோட காசை கொடுத்துட்டு ஒரு வேலை கிடைக்குமா அப்படி ஏதாவது எங்கேயா கேள்விப்பட்டீங்களா? அப்படின்னா அது ஸ்கேமாக மட்டுமே தான் இருக்குமே தவிர வேறு எதுவுமே இருக்காது. நம்ம வேலை செய்கிறோம், அவன் நம்ம காசு தரான், அதோட முடிஞ்சிருச்சு. நம்ம ஒருத்தன் காசை கொடுத்து அந்த வேலையை வாங்கி அது வந்து முழுக்க முழுக்க ஸ்கேமாக தான் இருக்கும். பார்த்துக்கோங்க, 2026 பிறந்துருச்சு. இதுக்கப்புறம் முட்டாளாக இருக்காதீங்க, உழைச்சி உழைச்சி சாப்பிடுங்க, பேராசைப்படாதீங்க. 1000 கிடைச்சா 2000 கிடைக்கணும் எல்லாருக்கும் ஒரு ஆசை தான். ஆனால் அது வந்து உண்மை கிடையாது. 1000 கிடைச்சா 2000 கிடைக்காது. வேலைக்கு போனீங்கன்னா வேலைக்கு போனால் தான் காசு, அதை வச்சு தான் நம்ம சாப்பாடு. அதனால் வந்து உழைச்சாதான் எதாக இருந்தாலும் கிடைக்கும், சரிங்களா? சின்ன பையனை நான் திட்டம் போகிறது கிடையாது. ஏன்னா அதான் அவன் ஒரு மைண்ட் யூஸ் பண்ணிட்டான், அதை வாங்கி தார் ராக்ஸ் வாங்கிட்டான். அதனால் அவனை திட்ட போகிறது கிடையாது. ஏமாந்தது உங்கள் தப்பு. அதனால் வந்து திருத்திக்கோங்க, 2026 மாறுங்க, வேலைக்கு போங்க, சம்பாதிங்க. அப்போ தான் உங்களால் மேலே வர முடியும். தேவையில்லாமல் 1000 கொடுத்தா 2000 வரும்னா வர வராது, லாஸ்ட்டாக நாம தான் வரோம். அப்புறம் அதை தான் வாங்கிட்டு போனோம். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்காக பேசியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா தம்பிக்காக சொல்கிறேன். தம்பி நல்லவனை புரிஞ்சுக்கோ. கார் வாங்கியிருக்க பொறாமை போட்டிருக்குன்னு சொல்லியிருக்கேன். நீ கார் வாங்குறதுனால இங்கே யாருக்கும் பொறாமை கிடையாது. உழைச்சி வாங்கியிருந்தா எல்லாருக்கும் சந்தோஷமான ஒரு விஷயம் தான். ஏன்னா கண்டென்ட் கிரியேட்டராக இருக்க, யூடியூப் வீடியோலாம் போகிற ஒரு நல்ல விஷயம் தான். அதில் சம்பாரிச்சு நீ ஒன்று வாங்கியிருந்தேன்னா எத்தனையோ பேர் கண்டென்ட் கிரியேட்டர்லாம் வாங்கியிருக்காங்க. அவங்களாம் யாருமே இப்படிலாம் சொல்லலையே. ஏன்னா அது உழைச்சி வாங்கியிருந்தேன்னா அதுக்கான பலன் உனக்கு வரும். ஸ்கேம் பண்ணோன்னா அதுக்கேற்றது தான் உனக்கு கிடைக்கும். இதுதான் எதை அறுவடை பண்ணுறியோ அதே தான் நீ எடுக்க முடியும். அதனால் பார்த்துக்கோ. ஏன்னா நிறையா பசங்க இருக்காங்க. இப்போ இந்த பூவையார் எடுத்து கானா பாட்டு பாடி சின்ன வயசுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்ட பையன் இன்னைக்கு ஒரு விஜய் டிவிக்கு போயிட்டு பெரிய ஒரு ஆளாக இருக்கான். எவ்வளோ விஷயம்லாம் நடந்திருக்கு. அதை அவனெல்லாம் பார்த்து யாரும் பொறாம போடல. ஏன்னா அவன் உழைச்சி வந்திருக்கான். அதுமாரி உங்ககிட்ட இருக்க திறமையை காட்டி வரணும். கீழே இவனுங்க பைத்தியக்காரன் கமெண்ட் பண்ணுறானுங்க, உப்புல முட்டி போடுறது, மிளகாத்தூளை பூசிக்கிறது, அதை வச்சு வீடியோஸ் ஃபாலோவர்ஸை கெயின் பண்ணுறது, அதெல்லாம் வந்து வேஸ்ட்டு, புரியுதா? விஜய் சார் பேசுகிறாருன்னு சொல்லிட்டு விஜய் அவர் வாய்ஸ் எடுத்து போடுற, நான் எங்களை பார்த்தா நம்ம சொல்லக்கூடாது, அந்த மாதிரி அது எங்களுக்கு தெரியுது. வாய்ஸை இது பண்ணி போடுற, அதெல்லாம் வேணாம். இதுக்கப்புறமாவது ஒழுங்கா இரு, புரியுதா? ஏன்னா 13 வயசு தான் உனக்கு ஆகுது. நான் இப்போ உனக்கு அது உன் மைண்டை பார்த்து நான் ஆச்சரியப்படுறேன், அது வேறு விஷயம். ஆனால் உன் ஃப்யூச்சர் நினச்சி நான் வருத்தப்படுறேன். நான் இப்படியே பண்ணிட்டு இருந்தேன்னா உன் கண்டிப்பாக உன் ஃப்யூச்சர் போயிடும். நல்லபடியாக இரு, ஒழுங்காக வீடியோ போடு. வாங்கின காசெல்லாம் தயவு செஞ்சு யார்கிட்ட யார்கிட்ட இது பண்ண தயவு செஞ்சு கொடுத்துட்டுனா உனக்கு நல்லது, பார்த்துக்கோ, சரியா? இதுக்கப்புறம் இந்த ஸ்கேம்னு எதுவும் மாட்டிக்காத, நான் தான் சொல்லுவேன். ரெண்டாவது வந்து மக்கள் உங்களுக்கும் சொல்லணும், உழைச்சா மட்டும்தான் சாப்பாடு, அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. 1000 ரூபா போட்டால் 2000 ரூபாலாம் வராது, புரியுதா? உழைச்சாதான் காலைல வேலைக்கு போனால் தான் சாயந்தரம் காசு கிடைக்கும், பார்த்துங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய் கைஸ், ஃபேமஸே பாய். இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லா பேரண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே பிள்ளைங்கிட்ட சொல்லி வளருங்க. நம்ம சம்பாரிச்சா தான் வந்து நம்ம உடம்புல ஒட்டும். அடுத்தவங்க உழைப்பை திருடுனா அது வந்து ஒட்டாது. அது வந்து நம்ம சின்ன பையனை திட்டுறதா இல்லை வந்து அவங்க பின்னாடி இருக்கிறவங்க திட்டுறதான்னு எனக்கு தெரியல. பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக எல்லாரோட பிள்ளைங்கிட்ட சொல்லி வளருங்க. ஏன்னா இந்த பையனை பார்த்தீங்கன்னா இதான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள். அடுத்த மற்ற பசங்களை வந்து இந்தமாரி மாற்றிடாதீங்க. அதெல்லாம் சின்ன வயசில் சொல்லி வளருங்க. சம்பாதிக்கணும், அடுத்தவங்க உழைப்பை திருடக்கூடாதுன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இப்போ தான் தம்பியோட கொடுவை அன்போட வீடியோ ரீசெண்டாக இப்போ தான் பார்த்தேன், ஜஸ்ட் நோ இப்போ தான் பார்த்தேன். அதான் டக்குன்னு வீடியோ எடுத்ததுக்கப்புறம் கூட இந்த வீடியோ ஆட் பண்ணுறேன். என்னென்னா தம்பி சொல்லியிருப்பான், நான் காசு வாங்கினேன் தான் இல்லைன்னு சொல்லல, நான் எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, உண்மையாக அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை காசு வாங்கினேன், அதெல்லாம் ஓகே தான், இல்லைன்னு சொல்லல. அம்மானா எல்லாருக்கும் பிடிக்கும், உடம்பு சரியில்லை காசு வாங்கினேன் அதெல்லாம் ஓகே தான். இப்போ நீ கார் வாங்க முன் போனால் ஒரு 2 லட்ச ரூபா கட்டியிருப்பியா? ஒரு 2 லட்ச ரூபா கட்டியிருப்பியா? அதுக்கு எவ்வளோ கட்டினா எனக்கு தெரியாது. ஒரு மேக்ஸிமம் ஒரு 2 லட்ச ரூபா கட்டியிருப்பியா? 2 லட்ச ரூபா இல்லாமல் ஒரு கார்லாம் புக் பண்ண முடியாது எனக்கு தெரிஞ்சு, எல்லாருக்கும் தெரிஞ்சு 2 லட்ச ரூபா இல்லாமல் மேக்ஸிமம் புக் பண்ண முடியாது. அந்த காசு நீ என்ன பண்ணியிருக்கணும், வாங்கின எல்லாருக்கும் நீ கொடுத்துருக்கணும், புரியுதா? எல்லாரும் நல்லா நோட் பண்ணுங்க. அந்த காசு நீ என்ன பண்ணியிருக்கணும், அந்த காசை நீ யார் யார்கிட்ட வாங்கினியோ, உடம்பு சரியில்லை அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு வாங்கினா அந்த காசை நீ கொடுத்துருக்கணும். இதுலேயே தெரிஞ்சு நீ பக்கா ஸ்கேம் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோ. இதுலேயே தெரிஞ்சு நீ பக்கா ஸ்கேம் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை கைஸ். நீங்கள் வந்து இதுமாரி நிறைய பேர் ஏமாற்ற வருவாங்க. நம்ம தான் உஷாராக இருக்கணும் கைஸ். லாஸ்ட்டாக ஒரு விஷயம் சொல்லணும், மறந்துட்டேன். அன்னைக்கே தேவான்ற ஒரு சின்ன பையன் சொல்லியிருப்பான், டாக் வித் தேவான்னு சொல்லி பையன் சொல்லியிருப்பான். லாஸ்ட்டு கிளிப்பை ஆட் பண்ணுறேன். நான் சொல்கிறத கேட்கணும் கூட அது உங்கள் விருப்பம். சின்ன பையன் சொல்கிறத கேளுங்க, முழுக்க முழுக்க உண்மை. பாருங்கள், லாஸ்ட்டு இதை கிளிக் பண்ணுறேன், பார்க்காம பாருங்கள்.
ஹையஸ்ட் நான் அல்லவா காய்ஸ், இந்த வண்டி, இந்த வண்டி, இன்னும் ரெண்டு காரு இதெல்லாம் வாங்கியாச்சு காய்ஸ்.
ஆமாங்க காய்ஸ், ஆமாங்க காய்ஸ்.
இதெல்லாம் எப்படி தானே வாங்குனீங்கன்னு கேக்குறீங்க. உங்களுக்கிட்டே ஒரு கேமை கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் உங்ககிட்ட சொல்லிக்கணும் வருவாங்க. அதெல்லாம் நம்பிடாதீங்க. உழைச்சா மட்டும் தான் காய்ஸ் சாப்பாடு. கேமை கண்டுபிடிச்ச காரன் மூளைக்காரன் காய்ஸ். ஏன்னா அவன் காசு நம்மளுக்கு கொடுக்க மாட்டான், நம்மளுக்கிட்ட இருந்தா அவன் எடுக்க பார்ப்பான். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. இந்த மாதிரி ரம்மிலாம் விட்டு தான் போகாதீங்க. சேஃப்டி முக்கியம் பிகிலு. உழைப்பே உயர்வு. Thank you.